மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்துல இருந்து உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் உச்சம் பெற்று குருவால் பார்க்கப்படுறதுனால எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். நடைபெறும்னு நினைச்ச காரியம் நடைபெறாம போகலாம். நடைபெறாதுன்னு நினைச்ச காரியம் நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கலாம். முரண்பாடான கிரகங்களின் பார்வைப்படும் போது திட்டமிடாது செய்கிற காரியங்கள்ல கூட வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்துல காரியங்களை தொடங்கிட்டீங்கன்னா அதுக்குரிய ஒத்துழைப்பும் பொருளாதார வசதியும் தானாக வந்து சேரும். இரண்டில் புதன் இருப்பதால் கனிவாக பேசி காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. உணவு பதார்த்தங்களால் ஏற்பட்ட ஒவ்வாமை நோய் மாறும். லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கிற சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றமும் லாபமும் வந்தாலும் அதை சேமிக்க இயலுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். சுப விரயங்கள் அதிகரிக்கும். உல்லாச பயணங்களால உற்சாகமா இருப்பீங்க. ஆன்மீக சுற்றுலாக்கள்ல ஆர்வம் காட்டுவீங்க. சாட்சி கையெழுத்திட்டதன் மூலம் ஏற்பட்ட சங்கடங்கள் அகலும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு மாற்றினத்தவர்கள் கை கொடுத்து உதவுவாங்க. சூரியன் மூன்றில் சஞ்சரிக்கிறதுனால அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் மாறலாம். சனி சூரிய பார்வை இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வருவது போல தோன்றி வராமல் போகலாம். ராசிநாதன் வக்ர இயக்கத்துல இருக்கும்போது அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காது. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்படும். எதிர்மறை சிந்தனைகள் மேலோங்கும். இடமாற்றம் செய்யலாமா வீடு மாற்றம் செய்யலாமான்னு யோசிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் குழப்பம் அதிகமா இருக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. அதனால வக்ரம் பெற்ற குருவால வளர்ச்சி ஏற்பட வியாழன் தோறும் விரதம் இருந்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது சிறப்பு. அது மட்டும் இல்லாம குரு பீடமா விளங்குற திருச்செந்தூருக்கு யோகம் தர்ற நட்சத்திர நாள்ல போய் கும்பிட்டு வர்றது நல்லது. மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் நாளில் சஞ்சரிக்கும் போது பூமியால யோகம் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்குற முயற்சியில ஆர்வம் காட்டுவீங்க. தாய் வழி ஆதரவு கூடும். சகோதரர்கள் பகை மறந்து பாசம் காட்டுவாங்க. அரைகுறையாக நின்ற பணிகள் அனைத்தும் நடைபெற தொடங்கும். தொழில் மாற்ற சிந்தனை உருவாகும். மே இருபத்தி ஏழாம் தேதி ரிஷபத்திற்கு புதன் செல்றாரு. அதுக்கப்புறமா பன்னிரெண்டாம் தேதி மிதுனத்திற்கு புதன் போகிறாரு. ரிஷபத்துல புதன் சஞ்சரிக்கும் போது வழக்குல வெற்றி கிடைக்கும். வாய்தாக்கள் ஓயும். உடன்பிறப்புகளால் ஒரு சில நல்ல காரியங்கள் நடைபெறும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீங்க. மூத்த சகோதரரோடு ஏற்பட்ட மோதல்கள் அகலும். மிதுன புதனின் சஞ்சாரத்தின் போது கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை. கேந்திரஸ்தானத்தில் புதன் பலம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. வாங்கிய இடத்தை ஒரு சிலருக்கு விற்க நேரிடும். வளர்ச்சி பாதையில் ஒரு ஒரு சில குறுக்கீடு சக்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் ஆகவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகும். மே இருபத்தி எட்டாம் தேதி மேஷ ராசிக்குள் சுக்கிரன் போறாரு. மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி இரண்டில் சஞ்சரிக்கும் போது குடும்ப சுமை கூடும். குடும்ப பிரச்சனைகளும் அதிகரிக்கும். மனச்சோர்வு ஏற்படும். தடைகளும் தாமதங்களும் வந்து அலைமோதும். கைமாற்று கடன் வாங்கும் சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உருவாகலாம். அறுபத்து மூவர் வழிபாடு ரொம்பவும் சிறப்பு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டமிடாமல் செய்கிற காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். வரவும் செலவும் கூடுதலாக இருக்கும்.
மனக்கவலை மாறுறதுக்கு மற்றவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. பெற்றோர் வழி ஆதரவு ஓரளவு கிடைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு இடையூறு வராமல் பார்த்துக்கணும். பிள்ளைகளை உங்களை கண்காணிப்பில் வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு மாதத்தின் மையப்பகுதியில் இடமாற்றம் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். விசாக திருநாளில் முருகப்பெருமான் வழிபாடும் வியாழக்கிழமை அன்று நவகிரகத்தில் உள்ள குருவை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு ஓரளவுக்கு சங்கடங்களை குறைக்கும். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே பதினேழு, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, அப்புறம் இருபத்தி எட்டு, ஜூன் ஏழு, எட்டு, ஒன்பது, அப்புறம் பதினாலு. உங்களுக்கு வந்துட்டு அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.